அனைவரது அன்னையர்களுக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். நம்மில் பலரும் பேசக் கற்றுக்கொண்ட முதல் அழகான வார்த்தை அம்மா என்ற வார்த்தையாகும். அன்றைய காலகட்டங்களில் பள்ளி பயிலும்போது பெரும்பாலும் உயிரெழுத்தின் முதல் எழுத்தான ஆ எழுத்தை கற்றுக் கொடுக்க நமக்கெல்லாம் உயிர் கொடுத்த அம்மாவை தான் உதாரணமாக சொல்லிக் கொடுத்தார்கள். நம் பிறப்பின் மூலாதாரமாக விளங்கும் தாயை பற்றி கடவுள் தொடங்கி நம் முன்னோர்களும் அறிவியல் அறிஞர்களும் பலவாறு சிறப்பித்து கூறியுள்ளனர். முக்கண் கொண்ட சிவபெருமான் ஒரு பேய் வடிவத்தில் வந்த காரைக்கால் அம்மையாரை பார்த்து அம்மையே என்றழைத்தார். சங்ககால புலவர்களுள் ஒருவரான ஔவையார் தன் பாடலில் தாயிற் சிறந்ததொரு கோயிலும் இல்லை என்று தாயை சிறப்பித்து பாடியுள்ளார். உலகத்தோரால் இன்றளவும் புகழ்ந்து பேசக்கூடிய புலவரான திருவள்ளுவர் தனது குறளில் தாயின் ஈடில்லை அன்பை தெளிவுபட கூறியுள்ளார். உலகநாதன் என்ற புலவர் தன் பாடலில் மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்று தாயை பெருமைப்படுத்தி கூறியுள்ளது சிறப்பாகும். பாவலர் நல்லாதனார் தாயிட்ட கட்டளையை மறுத்து நடப்பது பாவச் செயல் என்று கூறியுள்ளார். சிறப்பு வாய்ந்த தமிழ் நூல்களில் ஒன்றான நான்மணிக்கடிகையில் ஈன்றாளொடு எண்ணக் கடவுளும் இல் என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது தாயோடு ஒப்பிட்டு கூறுவதற்கு எந்த கடவுளும் இல்லை என்று தாயை சிறப்பித்துள்ளது. 2000 ஆண்டு பழமையான திரிகடுகம் என்ற நூலில் குழந்தையை பெற்ற தாய் இல்லறத்தை தவறில்லாமல் செய்து காப்பாற்றுபவள் என்று தாயை பற்றி சிறப்பித்து கூறப்பட்டுள்ளது. மின்விளக்கை கண்டுபிடித்த அறிவியல் அறிஞர் தாமஸ் ஆல்வா எடிசன் பல தோல்விகளை கண்டு வெற்றியடைந்தார். அவருடைய வெற்றிக்கு முக்கிய காரணம் அவருடைய தாய் என்று அவர் கூறியுள்ளது மிகவும் சிறப்பாகும். மீண்டும் உலகத்திலுள்ள அனைத்து அன்னையர்களுக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்.